இந்தியாவில் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஒவ்வொரு மாநிலங்களிலும் அவர்களின் வசதிக்கு ஏற்ப அந்தந்த மாநிலங்களில் செல்வாக்கு பெற்ற கட்சிகளோடு கைகோர்த்து கொண்டுதான் அந்த இடத்திற்கு அவர்கள் வந்தார்கள். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கட்சியினுடைய தயவும் தாட்சண்யமும் துணையும் தோழமையும் இல்லாமல் முப்பத்தொன்பது இடங்களில் நின்று முப்பத்தி ஏழு இடங்களில் வென்று கருணாநிதியின் திமுகவை தமிழகத்தை விட்டு காலி செய்து அம்மாவின் தயவால் எடுத்த எடுப்பில் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்ற தேமுதிகவுக்கு சமாதி கட்டி அதிகாரத்தில் இருந்த காங்கிரசிற்கு முப்பத்தெட்டு இடங்களில் டெபாசிட் இழக்க வைத்து ஒரு இமாலய வெற்றியை இந்திய அரசியலில் அம்மா அவர்கள் படைத்திருக்கிறார்கள். அவரை பிரதமர் என்று கழகத்தோழர்கள் ஆர்வம் காரணமாக சொன்னாலும் கூட அது ஒன்றும் பெரிய பாவம் இல்லை. பிரதம நாற்காலிகளை உற்பத்தி செய்யக்கூடிய உரிமையும் தகுதியும் உத்தரப்பிரதேசத்திற்குத்தான் உண்டு என்று கருதுகிற மனோபாவம் உள்ளவர்கள் தென்னகத்தில் இருந்து இப்படி ஒரு குரலா என்று கேட்டு இந்த குரல் அவர்களுக்கு இன்றைக்கு அபசகுனமாகப்படுகிறது. புறம்பேசி வாழ்க்கை நடத்துகிற பொது வாழ்வுக்கு எந்த தகுதியும் இல்லாத சுப்பிரமணிய சுவாமி மீனவர்களை, இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுதலை செய்யுங்கள், படகுகளை கொடுக்காதீர்கள் என்று நான் தான் ராஜபக்சேவிடம் சொன்னேன். அவருக்கு பிஜேபி கட்சியில என்ன பொறுப்பு? அவர் என்ன ஒரு டிஃபேக்டோ பிரைம் மினிஸ்டரா? நான் மோடியிடம் பேசினேன், இந்த வழக்கிலே நீங்கள் ஏதாவது உதவப் போகிறீர்களா என்று கேட்டேன். சட்டத்தின்படி எல்லாம் நடக்கும் என்று அவர் சொன்னார் என்று சண்டப்பிரசண்டம் செய்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தை முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி கலைக்க வேண்டியது வரும் என்று எச்சரிக்கை விடுப்பதற்கு எவன் ஊக்கம் கொடுத்தது என்று கேட்கிறேன். அதற்கு பிறகு அம்மாவின் தயவால் தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மதுரையிலே நாடாளுமன்ற உறுப்பினரானார் என்பதை வசதியாக மறந்துவிட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் தொடுக்கப்பட்ட வழக்குக்கு இரண்டாயிரத்தி பதினாலில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்றால் இது ஒரு காலாவதியாகி போற வழக்கு. ஒரு காலாவதியாகி போற வழக்கை கையில் வைத்துக் கொண்டு வருமானத்திற்கு அதிகமாக அறுபத்தாறு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்தார், நூறு கோடி ரூபாய் அபராதம் என்று ஒரு காலாவதியாகி போற வழக்கிற்கு தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்றால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையிலே ஈடுபட்டவர்களுக்கு மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அபராதம் நாளைக்கு விதிக்கப்படுமா? கங்கா கௌரி படப்பிடிப்பிற்காக பெங்களூரு சென்றிருந்த பொழுது அங்கே கர்நாடகத்தை சார்ந்த காலிகள் அம்மாவை முற்றுகையிட்டு காவேரி தண்ணீர் பிரச்சனையில் தமிழகம் எங்களை வஞ்சிக்கிறது, இங்கே படப்பிடிப்பு நடக்கக்கூடாது, வெளியேறுங்கள், கன்னடம் வாழ்க என்று சொல்லுங்கள் என்று அன்றைக்கே வெள்ளித்திரையில் ஜொலித்துக் கொண்டிருந்த அந்த நாளில் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய பொழுது என் உயிர் போனாலும் போகுமே தவிர என்னுடைய வாயிலிருந்து தமிழ் ஒழிக என்று வராது, கன்னடம் வாழ்க என்று வராது என்று அந்த இடத்திலேயே மூறி முழங்கியவர் அம்மா அவர்கள். அறுபத்தாறு கோடி ரூபாய் என்பது அவருடைய கால் தூசுக்கு சமம். அந்த நாளிலேயே பல கோடிகளை தாண்டி தன் கொடிகளை பறக்க விட்டவர். வேதனைகளை சுமந்து கொண்டு பரப்பர அக்ரகார கராக்கிரகத்தில் இருக்கிற எங்கள் தாய் அசோகவனத்தில் அடைபட்டிருந்த சீதா பிராட்டி மீண்டு வந்ததை போல் எங்கள் தாய் விலங்குகளை உடைத்துக் கொண்டு வெளியே வருகிற நாள் வெகு தொலைவில் இல்லை.